கிண்டியில் மீட்கப்பட்ட நிலத்தில் நூற்று பதினெட்டு ஏக்கர் பரப்பில் பசுமை பூங்கா அமைப்பது வரவேற்கத்தக்கது என அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார் இதேபோல சென்னையின் இரண்டாவது மிகப்பெரிய பூங்காவை கோயம்பேட்டில் அமைக்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில் சென்னையில் கிண்டி ரேஸ் கிளப் நிறுவனத்திற்கு குத்தகைக்கு விடப்பட்டு மீட்கப்பட்ட நூற்று அறுபது ஏக்கர் நிலத்தில் அரசு புறம்போக்கு என்னும் வகைப்பாட்டில் இருக்கும் நூற்று பதினெட்டு ஏக்கர் நிலத்தில் மிகச்சிறந்த சுற்றுச்சூழல் பூங்கா அமைக்கப்படும் என்று தமிழக அரசு அறிவித்திருப்பது வரவேற்கத்தக்கது என தெரிவித்துள்ளார் சென்னை மாநகரத்தின் மக்கள் தொகை ஒரு கோடியை கடந்திருக்கக்கூடும் இந்திய அளவிலும் உலக அளவிலும் இந்த அளவுக்கு மக்கள் தொகை கொண்ட மாநகரங்களுடன் ஒப்பிடும்போது சென்னையில் உள்ள பூங்காக்களின் பரப்பு மிகவும் குறைவு அதனால் சென்னையில் மிகப்பெரிய பூங்காக்களை அமைக்க வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது அதை ஏற்று கிண்டியில் சென்னையின் மிகப்பெரிய பூங்காவை அரசு அமைப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது அதைவிட மகிழ்ச்சி அளிக்கும் செய்தி சென்னையின் பசுமை பரப்பு மிகவும் குறைவாக இருக்கிறது என்பதை முதன்முறையாக தமிழக அரசு ஒப்புக்கொண்டு பசுமை பூங்கா அமைக்க வேண்டியிருப்பதை வலியுறுத்தி இருப்பதுதான் சென்னையில் ஒரு தனி மனிதருக்கான பசுமை நிலப்பகுதி ஒன்று புள்ளி சுழிய மூன்று சதுர மீட்டராகவும் உள்ளது மேலும் சென்னை பெருநகரின் பசுமை வெளியானது வனப்பகுதி பூங்காக்கள் விளையாட்டு திடல்கள் திறந்தவெளித் திடல்கள் என அனைத்தும் சேர்ந்து ஒட்டுமொத்தமாக சென்னையின் பரப்பில் வெறும் ஆறு புள்ளி ஏழு விழுக்காடாகத்தான் உள்ளது என்று தமிழக அரசு ஒப்புக்கொண்டிருப்பது மன நிறைவளிக்கிறது தமிழக அரசு வெளியிட்டுள்ள புள்ளி விவரங்களின் அடிப்படையில் பார்த்தால் கிண்டியில் நூற்று பதினெட்டு ஏக்கரில் பூங்கா அமைக்கப்பட்டாலும் கூட சென்னையின் பசுமை பரப்பு பிற நகரங்களுக்கு இணையாக இருக்காது டெல்லியில் மெஹ்ராலி பூங்கா இருநூறு ஏக்கரிலும் லோதி பூங்கா தொன்னூறு ஏக்கரிலும் அமைந்துள்ளன இவை தவிர புதுடெல்லியின் பத்ரப்பூர் பகுதியில் ஆசியாவின் மிகப்பெரிய பூங்கா எண்ணூற்று எண்பது ஏக்கர் பரப்பளவில் அமைக்கப்பட்டு வருகிறது பெங்களூரில் லால்பாக் பூங்கா இருநூற்று நாற்பது ஏக்கரிலும் கப்பன் பூங்கா நூறு ஏக்கரிலும் அமைக்கப்பட்டுள்ளன இந்த நகரங்களுக்கு இணையாக சென்னையின் பசுமை பரப்பை அதிகரிக்க கிண்டியில் அமைக்கப்படுவது போன்ற பூங்காக்கள் இன்னும் அதிக எண்ணிக்கையில் அமைக்கப்பட வேண்டும் எனவே சென்னையில் கிண்டி பூங்கா தவிர கோயம்பேட்டில் புறநகர் பேருந்து நிலையம் அமைந்துள்ள முப்பத்து ஆறு ஏக்கர் தனியார் பேருந்து நிலையம் அமைந்துள்ள ஆறு புள்ளி எட்டு ஏக்கர் கோயம்பேடு சந்தைப்பூங்கா அமைந்துள்ள ஏழு புள்ளி ஆறு ஏக்கர் கூடுதலாக உள்ள நிலம் பதினாறு ஏக்கர் ஆகியவற்றை சேர்த்தால் கிடைக்கும் மொத்தம் அறுபத்து ஆறு புள்ளி நான்கு ஏக்கர் பரப்பளவில் உடற்பயிற்சி நடைப்பயிற்சி உள்ளிட்டவற்றை செய்வதற்கான வசதிகளுடன் சென்னையின் இரண்டாவது மிகப்பெரிய பூங்காவை அமைக்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அன்புமணி வலியுறுத்தியுள்ளார்